நம்மிடம் உள்ள ஸ்மார்ட் ஃபோன் அல்லது மொபைல் ஃபோனை சரியாக பராமரிக்கும் வழிமுறைகளை பற்றி பலருக்கும் இன்று வரை சரியான புரிதல் இல்லை. இன்றைய நவீன தொழில்நுட்ப உலகில் ஸ்மார்ட் ஃபோன் அல்லது மொபைல் ஃபோன் பயன்படுத்தாத நபரே இல்லை என்ற நிலை உருவாகிவிட்டது. ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் ஒருவர் தனது இயல்பு வாழ்க்கையை சுமூகமாக நடத்த இயலாது என்ற நிலையில் அனைவரது கையிலும் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் கட்டாயம் உள்ளது. அதே சமயத்தில் நம்மிடம் உள்ள ஸ்மார்ட் ஃபோன் அல்லது மொபைல் ஃபோனை சரியாக பராமரிக்கும் வழிமுறைகளை பற்றி பலருக்கும் இன்று வரை சரியான புரிதல் இல்லை. குறிப்பாக ஃபோனை ரீசார்ஜ் செய்வதில் கூட நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பலருக்கும் இன்று வரை புரிவதில்லை. நம்மில் பலரும் நாள் முழுவதும் ஃபோனை பயன்படுத்திவிட்டு இரவு நேரங்களில் தூங்க செல்வதற்கு முன் ஃபோனை சார்ஜ் செய்துவிட்டு தூங்க சென்று விடுகிறோம். இரவு நாம் தூங்க செல்வதிலிருந்து காலை கண் விழித்து சார்ஜிலிருந்து ஃபோனை துண்டிக்கும் வரை பேட்டரி தனது 100% கொள்ளளவு எட்டினாலும் இரவு முழுவதும் ஃபோன் சார்ஜில் இருந்திருக்கும். உண்மையிலே இது சரியான வழிமுறையா என்ற கேள்வி பலரது மனதிலும் இருக்கலாம். அதற்கான விடையை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இன்றைய நவீன ஸ்மார்ட் போன்களில் லித்தியம் அயன் பேட்டரிகள் தான் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகின்றன. என்னதான் இவை நவீன ரகமாக உற்பத்தி செய்யப்பட்டு அதிக செயல்திறன் பொருந்தியதாக எல்லை உண்டு என்பதை நாம் உணர்வதில்லை. உதாரணத்திற்கு நமது ஸ்மார்ட் போன் முழுவதுமாக சுவிட்ச் ஆஃப் ஆகும் வரை நீங்கள் அதனை பயன்படுத்தினால் உங்களது ஃபோனின் பேட்டரியின் வாழ்நாள் பாதிக்கப்படுவதோடு அதன் செயல்திறனும் குறையும் என்ற உண்மை பலருக்கும் புரிவதில்லை. மேலும் உங்களது ஃபோனை சார்ஜ் செய்த பின்னர் தனது 100% கொள்ளளவு எட்டிய பின்னும் பல மணி நேரம் ஃபோனை சார்ஜிங்கில் விட்டுவிடுவது கட்டாயமாக தான் அதன் செயல்திறனை பாதிக்கும். எனவே எப்போதும் தேவைக்கு அதிகமான நேரம் ஃபோனை சார்ஜில் வைத்திருப்பதை தவிர்ப்பது நல்லது. மேலும் நாம் பயன்படுத்தும் ஃபோனின் பேட்டரியானது 100% சார்ஜிங் ஏற்றியவுடன் அதன் சார்ஜிலிருந்து எடுத்து விடுவதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். தேவைக்கு அதிகமான நீங்கள் ஃபோனை எவ்வளவு சார்ஜில் விடுகிறீர்களோ அந்த அளவிற்கு அதோட வாழ்நாள் குறையும். ஆனால் தற்போது வரும் நவீன ஸ்மார்ட் ஃபோன்களில் பேட்டரி முழு சார்ஜிங்கை எட்டியவுடன் தானாகவே துண்டித்துக் கொள்ளும் வசதி உள்ளதே. இதனால் பிரச்சனை ஏற்படாது என நீங்கள் நினைக்கலாம். ஆனால் என்னதான் டிஜிட்டல் முறையில் நீங்கள் ஃபோனை சார்ஜில் இருந்து துண்டித்தாலும் நேரடியாக சார்ஜர் இணைப்பதை துண்டிப்பதுதான் எப்போதும் முழுமையான மற்றும் பாதுகாப்பான வழிமுறையாகும். எனவே இரவு முழுவதும் ஃபோனை சார்ஜ் செய்வதை முடிந்த அளவுக்கு தவிர்க்கவும். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இதே போன்று பல அப்டேட்டான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அப்டேட் ஜங்ஷனை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.